வணக்கம் மக்களே, நமது சேலம் மாவட்டத்தில் உள்ள எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கச்சுப்பள்ளி கிராமத்தில் 54 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய நிலங்கள் பயனடையும் வகையில் ஒரு ஏரி அமைந்துள்ளதுங்க. இங்கு புதிதாக கால்வாய் அமைக்கப்பட்டு மேட்டூர் உபரிநீர் திட்டமானது நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நமது வீடியோவில் கால்வாய் அமைக்கப்பட்ட பணிகளையும் தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ள விழாவைப் போல அமைந்துள்ள ஒரு காட்சிகளையும் நாம் பார்க்க போகிறோம். ஜேசிபி இயந்திரம் மூலியமாக கால்வாய் தூர்வாரப்படும் பணிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கால்வாய் எடுக்கும் பணியானது சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் 40 நாட்களுக்குள் பணிகளை துரிதமாக செயல்பட்டு புதிய கால்வாய் எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த தண்ணீரை திறக்கப்படும் காட்சியானது ஒரு திருவிழாவை போல காட்சி தருதுங்க. அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா, நமது வெள்ளாளபுரம் சின்னம்பட்டி ஏரியிலிருந்து நமக்கு மின் மோட்டார் மூலியமாக வடுகப்பட்டி மற்றும் ஏகபுரம் அருகே அமைந்துள்ள கால்வாய், அதாவது நிலத்தடி பைப் மூலியமாக தண்ணீர் வெளியே கொண்டு வரப்படும் ஒரு இடமாக தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தில் தண்ணீரானது வெளியே வரும் காட்சிகளை பார்ப்பதற்காக மக்கள் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது ஆர்ப்பரித்து கொண்டு வெளியே வரும் தண்ணீரை நாம் காண முடிகிறது. அதே சமயம் தண்ணீரை வரவேற்கும் வகையில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் மலர் தூவி வரவேற்கின்றனர். இப்பகுதியானது தண்ணீர் வெளியேறும் இடத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இப்பகுதி அமைஞ்சிருக்கு. மணல் மூட்டை அடுக்கப்பட்டுள்ள கால்வாய் பார்த்திங்கன்னா நமது கண்ணந்தேரி ஏரிக்கு செல்லும் வழியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பகுதியில் இருந்து தான் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் நமது கச்சுப்பள்ளி ஏரிக்கு புதிதாக கால்வாய் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த இடத்துல தண்ணீரை திறந்து வைப்பதற்காக, அதாவது தண்ணீரை வரவேற்கும் வகையில் நமது எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கச்சுப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள ஏரிக்கு நீர் திறப்பதற்காக மக்களும் மற்றும் விவசாய பெருமக்களும் அரசாங்க அதிகாரிகளும் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகளும் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வந்துள்ளனர். மக்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கும் காவிரி நீரை கைகூப்பி வணங்கி மலர் தூவி வணங்குகின்றனர்.
மக்கள் கூட்டம் சாரி சாரியாக செல்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதி மட்டும் அதிக ஆழமாக அமைஞ்சிருக்குதுங்க. நிலப்பரப்புக்கு தகுந்தாற்போல் ஒரு சில இடங்களில் அதிக ஆழமாக எடுக்கப்பட்டுள்ளதுங்க. பல இடங்களில் காவிரி நீரை வரவேற்பதற்காக மலர் தூவி வரவேற்கப்படுகின்றன. அந்த காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தண்ணீர் வரும் காட்சிகளை பார்ப்பதற்காக மக்கள் ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். விவசாய நிலங்கள் பலன்பெறும் வகையில் மற்றும் கிணற்று பாசனம், நிலத்தடி நீர் பாசனம் பயன்பெறும் வகையில் இத்திட்டமானது அமைஞ்சிருக்குது.
இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா ஏரியை அடையக்கூடிய ஒரு இடமாக அமைஞ்சிருக்குது. இப்போது இந்த இடத்துலேருந்து செல்லக்கூடிய தண்ணீரானது 2-3 சின்ன சின்ன ஏரிகளை கடந்து தாங்க பெரிய ஏரியை சென்றடைகிறது. இந்த சின்ன சின்ன ஏரிகள் நிரம்பி வழிந்த பிறகுதான் பெரிய ஏரிக்கு செல்லும் வழித்தடத்தில் அமைந்துள்ளதால் இந்த சின்ன சின்ன ஏரிகள் பயன்பெறுகின்றன. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற பகுதி 54 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட நமது கச்சுப்பள்ளி ஏரி தாங்க. இந்த ஏரிக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அமைஞ்சிருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 4 திசையிலும் தார் சாலைகள் அமைந்துள்ளது. எந்த திசையிலிருந்தும் இந்த ஏரியை நாம் காண முடியுங்க, ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ள மறுநாள் காலையில் கோவில் திருவிழாவைப் போல பூ, மாலை, பழம், தேங்காய் மற்றும் படையல் படைத்து தீபமேற்றி கிடாய் வெட்டி காவிரி நீரை வெகு விமர்சையாக வழிபட்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.